அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தாவர வளர்ச்சி சீராக்கி அப்படிங்கிற ஒரு டானிக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதாவது தாவரத்தோடைய வளர்ச்சியை கம்மி பண்ணி தாவரத்தில் அதிகமாக பூ பிஞ்சு எடுக்க வைக்கிற ஒரு டானிக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மழைக்காலங்களில் காய்கறி செடி மற்றும் மல்லிப்பூ செடிகள்லாம் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த வளர்ச்சிக்கு ஏற்ற அளவுக்கு பூக்கள் அதிகமாக எடுக்காது. இது போன்ற நேரங்களில் சின்ஜென்டா கம்பெனியில் வரக்கூடிய cultar மருந்தை நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த cultar மருந்து தாவரத்தில் எப்படி பயன்படுதுன்னு பார்க்கும்போது, இது தாவரத்தோட வளர்ச்சியை சீராக்கும். தாவரத்தில் அதிக அளவு வளர்ச்சி மற்றும் தண்டு நீளமாக போகிறத கண்ட்ரோல் பண்ணி தாவரத்தில் பூக்கள் அதிகமாக எடுக்க தூண்டும். அதே நேரத்தில் காய்கள் நல்லா பிடிக்க செய்யும். அதே மாதிரி இந்த கட்லர் மருந்தை நம்ம யூஸ் பண்ணுறதுனால தாவரத்துக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இதனால் தாவரத்தில் பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். இந்த கட்லர் மருந்தில் என்ன கெமிக்கல் இருக்குன்னு பார்க்கும்போது பேக்லோ புட்ரோசோல் இருபத்தி மூணு பர்சன்டேஜ் எஸ்சி ஃபார்மேட்டில் இருக்குது. இந்த கட்லர் மருந்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம்னு பார்க்கும்போது மாமரத்துக்கு யூஸ் பண்ணலாம், வெங்காயத்துக்கு யூஸ் பண்ணலாம், பூண்டுக்கு யூஸ் பண்ணலாம், உருளைக்கிழங்குக்கு யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி Carrot டுக்கு யூஸ் பண்ணலாம், இதே மாதிரி நிலக்கடலைக்கு யூஸ் பண்ணலாம். அதிகமாக இந்த கட்லர் மருந்தை வட இந்தியாவில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. குஜராத், ஹரியானா இது போன்ற மாநிலங்களில் இந்த கட்லர் மருந்தை விவசாயிகள் அதிகமாக வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்குன்னு சொல்கிறாங்க. குஜராத்தில் விவசாயிகள் அதிகமாக இந்த கட்லர் மருந்தை மாமரத்துக்கு அதிகமாக பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. மாமரத்துக்கு இந்த கட்லர் மருந்தை பயன்படுத்துறதுனால அதிகப்படியான பூக்களை தூண்டி அதிக அளவு மகசூல் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த சின்ஜென்டா கம்பெனிலேருந்து வரக்கூடிய இந்த கட்லர் மருந்து ரொம்பவே பழைய மருந்து. இது வந்து இருபத்தஞ்சி வருஷமாக இந்த இந்தியன் மார்க்கெட்டில் இருக்குது. ஆனால் ரிசல்ட் ஆனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கட்லர் மருந்தை நம்ம இரண்டு விதமாகவும் நம்ம பயன்படுத்தலாம். அதாவது நம்ம பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரேயும் பண்ணலாம், இல்லாட்டி பயிர்களுக்கு நம்ம ட்ரிப்ளையும் இல்லை அந்த கட்லர் மருந்தை. இந்த கட்லர் மருந்தை பயிர்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது பத்து லிட்டர் தண்ணிக்கு நம்ம அஞ்சு எம்எல் வரைக்கும் இந்த கட்லர் மருந்தை நம்ம வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். நம்ம அஞ்சு எம்எல் பயன்படுத்தினாலே ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கட்லர் மருந்தை வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு, Carrot, நிலக்கடலை இது போன்ற பயிர்களுக்கு நம்ம எப்போ ஸ்ப்ரே பண்ணலான்னு பார்க்கும்போது நம்ம நடவு நட்டதுலேருந்து நாற்பதுலேருந்து ஐம்பது நாளில் இந்த கட்லர் மருந்தை நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இதுவே இந்த கட்லர் மருந்தை பயிர்களுக்கு இரண்டாவது முறையை நம்ம எப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ணலான்னு பார்க்கும்போது அறுபத்தஞ்சாவது நாள்லேருந்து எழுபதாவது நாளில் இந்த கட்லர் மருந்தை ரெண்டாவது முறையை நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். கட்லர் மருந்தோடைய விலைன்னு பார்க்கும்போது ஐம்பது எம்எல் வந்து முந்நூறுவாயிலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்கும். இந்த மருந்து தாவரத்தோடைய வளர்ச்சியை கம்மி பண்ணி பூக்கள் மற்றும் காய்களை அதிகம் பிடிக்க தூண்டும். இந்த மருந்தை வாங்கி பயன்படுத்தணும்னு நினைக்கிற விவசாயிகள் கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோவில் கட்லர் மருந்தை பற்றி விரிவாக கேட்ப நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.